Tamil Cinema வுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான பேரிங் அமைஞ்சிருக்கு. எஸ், கௌதம் மேனனோட கார்த்திக் இணைஞ்சிருக்காரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். நடிகர் கார்த்திக் நடிப்புல கடைசியா வெளியான திரைப்படம் அப்படின்னா மெய்யழகன் தான். குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியா பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிருந்தது. இப்ப கார்த்திகை பொறுத்தளவுக்கு சர்தார் 2, வா வாத்தியார், டானாகரன் படத்தை இயக்குன தமிழ் இயக்கத்துல ஒரு படம்னு நல்ல இயக்குநர்களோட கைகோர்த்து சிறப்பான கதைகள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படங்களை முடிச்சதுக்கு அப்புறம் தான் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கைதி 2 இணைய இருக்காரு. இந்த ஒரு லைனப்புக்கு மத்தியில தான் கார்த்திகோட அடுத்த படம் பத்தின அப்டேட்டுமே கிடைச்சிருக்கு. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா இயக்குனர் Gautham Vasudev Menon இயக்கத்துல கார்த்தி நடிக்க இருக்காராம். Dominic and the ladies purse அப்படின்ற படத்தை கடைசியா இயக்கி இருந்தாரு Gautham Menon. கார்த்திகை வச்சு எடுக்க போற படத்துல ரவி மோகனுமே கௌதம் மேனனோட இணைஞ்சி பணியாற்ற இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்திருக்க அப்டேட் படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கௌதம் மேனனும் கார்த்தி இணைஞ்சு ஒரு படம் எடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவிலேயே வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியும் Cinema ரசிகர்கள் அவரோட எதிர்நோக்கி காத்திருக்காங்க. சரி, ஓகே, நீங்க அவர்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நடிகர் சூர்யாவை வச்சு பயங்கரமான படத்தை கொடுத்தவர் தான் Gautham Menon. இப்ப சூர்யாவோட தம்பியை வச்சு இயக்கி இருக்காரு. இவங்க காம்போல படம் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.